Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்ட தினத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி மாவட்ட நீதிபதி விஜயா மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் துவக்கி வைத்தனர். கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு தினம் மற்றும் இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை மாவட்ட முதன்மை நீதிபதி விஜயா மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் நீதிபதிகள் செந்தில்குமார், சிவகுமார், வெங்கடகிரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கு கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயலாளர் சுதீஷ் முன்னிலை வகித்தார். இந்த சட்ட விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி நடந்த மாரத்தான் போட்டியில் கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் பணியாற்றும் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் என சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மாவட்ட முதன்மை நீதிபதி விஜயா மற்றும் மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பதக்கம் வழங்கப்பட்டது. சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் கலந்து கொண்ட இந்த மாரத்தான் போட்டியில் அனைவரும் உற்சாகத்துடன் பங்கேற்றனர்.